வணக்கம் நண்பர்களே, karthisoundernovels YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு கண்ணாடி திரைகள், அத்தியாயம் இருபத்தி ஐந்து. இப்படியே எத்தனை நாளைக்கு என்னையும் என் காதலையும் விலக்கி வைக்கிறதா உத்தேசம் என்றான் அவளது பதிலில். நீங்க தெரிஞ்சு ஓடுற வரைக்கும். கால் நெஞ்சக்காரி என்றான் அவள் தலையை தட்டியபடி. அவனை தோளில் தட்டியவள், ஸ்ரீதர், நான் சென்னை போயிட்டு வரணும், நாளைக்கு போகலான்னு பாக்குறேன், நீங்க ஆஃபீஸ்ல மேனேஜ் பண்ணிடுங்க ப்ளீஸ். மேனேஜர் அப்பதான் என்ன நோண்ட மாட்டாரு. ஆஃபீஸ்ல ஓகே, வீட்டில் எப்படி மேனேஜ் பண்றது? என்னால உன்னை விட்டுட்டு இருக்க முடியாது. இதெல்லாம் உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல? சரி, எனக்கு பேய்னா பயம், தனியா இருக்க முடியாது, அதனால உன் கூட வரேன். ஏன் இப்படி படுத்துறீங்க ஸ்ரீதர்? நானும் வரேன். உன் ஃப்ரெண்டை பார்க்க தானே போற, அப்படியே நம்ம கல்யாணத்துக்கு உன் ஃப்ரெண்டு கிட்ட பெர்மிஷன் வாங்கிடுவேன். பெர்மிஷன் நான் தான் தரணும். நீ தான் கல்லாச்சே, அதான் அங்க மனு போட்டவாவது கல்லு கரைதான்னு பாப்போம். அவ எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா தெரியும்ல. கரெக்ஷன் மேடம், அவங்க உனக்கு நல்லது நினைப்பாங்க, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஷப்பா முடியல சாமி, நாளைக்கு போகணும், என்ன பண்ணலாம்? அவ சரியில்லை, என்னால இப்படியே விட முடியாது. ஆஃபீஸ் மேட்டரை நான் டீல் பண்ணிக்கிறேன், உன் ஃப்ரெண்டு மேட்டரை நீ டீல் பண்ணு. ஓகே, நாளைக்கு கிளம்புனா ரெண்டு நாள் வேஸ்ட் ஆகும், உங்களுக்கு ஓகேவா? உனக்கு அங்க என்னென்ன வேலை இருக்கு? அர்ப்பணாவை பார்க்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அப்போ எதுக்கு ரெண்டு நாள் வேஸ்ட் பண்ற? மார்னிங் ஃப்ளைட் போட்டு ஈவினிங் ரிட்டர்ன் வந்துடலாம். யோ காசு எவ்வளோ? என்ன விளையாட்டா? யோவா நல்லா இருக்கு என்று சிரித்தான். வானத்துல இப்பயே பறக்காம டிக்கெட் எவ்வளோன்னு பாருங்க. லூசு பாப்பா, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இருக்கும், ஒரு மணி நேரத்துல போயிடலாம்ல. ம் சரி ஓகே. மார்னிங் எத்தனை மணிக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளைட்டு? இரு பாக்குறேன் என்று தனது லேப்டாப் எடுத்து வந்தவன் சென்னை பறக்கும் முதல் விமானம் எப்போது என்று பார்க்க ஐந்து நாற்பது மணிக்கு ஸ்பைஸ் ஜெட் இருந்தது. முடியாது முடியாது, கஷ்டம். ஃபைவ் ஃபார்ட்டி டிபார்ச்சர்னா இங்கிருந்து நம்ம ஏர்போர்ட் போறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். அங்க ஒரு மணி நேரம் முன்னாடியே போகணும். மூணு மணிக்கெல்லாம் என்னால எந்திரிக்க முடியாது. சோம்பேறி, அப்போ சிக்ஸ் ஃபார்ட்டிக்கு விஸ்தாரா இருக்குது, செவன் ஃபைவ்க்கு இண்டிகோ, செவன் தேர்ட்டிக்கு ஏர் ஏஷியா இருக்கு. உனக்கு எது ஓகே? ஏழு மணிக்கு ஓகே. ரிட்டர்ன் ராத்திரி எட்டு மணிக்கு போடுங்க, இங்க வர கரெக்டா இருக்கும். என்னோட கார்டில் போடுங்க என்று அவளது கைப்பையை எடுக்க போக, வேண்டாம் வேண்டாம், இதெல்லாம் கல்யாண செலவுல போயிடும் என்றவனை தோளில் அடித்தவள், திருத்தவே முடியாது என்றாள். தோழி தன்னை தேடி வரப்போகிறாள் என்று அறியாமல் ரூபாவிடம் பேசியவள் பகல் முழுவதும் அதை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தாள். அவளை கண்டு கொண்ட அவளது தத்தை, மனோவையும் அவளையும் அழைத்து கொண்டு மாலை நேரம் பார்க் சென்று வரலாம் என்றார். எப்போதும் மனோவிற்காக பார்க் செல்வது வழக்கம்தான் என்றாலும் அவளது அத்தை போனால் இவள் வீட்டில் தங்கி விடுவாள், அல்லது இவள் போகும்போது அவர் இருந்து விடுவார் என்று அவளையும் அழைக்க, நீங்க போயிட்டு வாங்க அத்தை, நான் ராத்திரிக்கு சமையல் ரெடி பண்ணோம்ல என்றாள். பரவாயில்ல வா அர்ப்பணா, சமையல் எவ்வளவு நேரம் ஆக போகுது, சீக்கிரம் வந்துடலாம். என் நேரமும் வீட்டுக்குள்ளேயே ஏன் அடைஞ்சு கிடக்குற, உன் புள்ள கூட கொஞ்சம் வெளியே வந்து இரு என்று அழைத்து கொண்டு போனார். அங்கே பார்க்கில் குழந்தைகளோட மனமும் விளையாட ஆரம்பிக்க அவனை பார்த்தபடியே பெஞ்சில் அமர்ந்தவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள் அவளது அத்தை. அதை உணர்ந்தவள் கேள்வியாக அவரை திரும்பி பார்த்து, என்னத்த என்றாள். சந்தோஷமா இருக்கியா அர்ப்பணா? எனக்கு என்னத்த, நான் நல்லாதான் இருக்கிறேன். சந்தோஷமா இருக்கியான்னு கேட்டேன். ம். என்ன பதில் வரல? வெறும் சத்தம் மட்டும்தான் வருது. சந்தோஷமா இருக்கேன் அத்தை. அகத்தியனும் சந்தோஷமா இருக்கானா? அத்தை, உங்க ரெண்டு பேருக்கும் சேர்ந்து வாழ்றதுல என்ன தயக்கம் இருக்குன்னு தெரியல அர்ப்பணா. அவங்க மேல தப்பு இல்ல அத்தை. உன்னை இன்னும் அப்படியே தானே வச்சிருக்கான், அப்புறம் எப்படி அவன் மேல தப்பு இல்லைன்னு சொல்ற? நான் சம்மதிக்காம இருக்கலாம்ல. அப்போ உன்னை சம்மதிக்க வைக்க தெரிலன்னு கூட சொல்லலாம். இல்ல அத்தை, மாமா அப்படிலாம் இல்ல, ரொம்ப பொறுமை. பொறுமையா இருந்து கோப்பை கொடுக்க போறாங்களா? அத்தை, நிஜமாதான் கேக்குறேன், கிண்டல் எல்லாம் பண்ணல. ரெண்டு பேரும் இப்படியே கொடி பிடிச்சு நின்னு எதுவும் வாழ்நாள் சாதனை விருது வாங்க போறீங்களா? அவளிடம் பதில் இல்லை. நான் பெருசால எதுவும் படிக்கலமா, ஆனா ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியும். ஒரு ஆம்பளைனா அவனுக்கும் கண்டிப்பா ஒரு பொண்ணு வேணும். அதே மாதிரி ஒரு பொண்ணுன்னு இருந்தா அவளுக்கு கண்டிப்பா ஒரு ஆம்பளை வேணும். மனசு வேண்டான்னு சொல்லலாம், ஆனா உடம்பு வேணான்னு சொல்லாது. உடம்பு அதோட தேவையை கண்டிப்பா கேட்கும், அதோட தேவையை தீர்த்துக்கும். அதுதான் இயற்கை. உடம்பு எப்பவும் தனக்கு தேவையானதை நாசுக்கா சொல்லும் போதே கேட்டு அதுக்கு தேவையானதை செஞ்சது கொடுத்துட்டா பிரச்சனை இல்லை. ஆனா அதையும் மீறி நம்ம கிட்ட அடம் பிடிக்கிறவரை விட்டு வச்சோம்னா அது வலியை கொடுத்து தன்னோட தேவையை தீர்த்துக்கும். அப்போதும் அவளிடம் பதில் இல்லை. என்ன பாக்குற? நான் எதுவும் அசிங்கமா பேசுற மாதிரி இருக்குதா? நான் உண்மையை தான் சொல்றேன். உடம்பு எப்பவும் பொய் சொல்லாது, மனசுதான் பொய் சொல்லும். காரணம் சொல்ல ஒத்தி வைக்கும், வைராகியம் வைக்கும். உடம்பு அப்படி பொய் சொல்லாதமா, வலிக்குதுன்னா வலிக்குதுன்னு சொல்லும். அதனாலதான் அதுக்கு பேரு மெய். மனசு ஆயிரம் காரணம் சொல்லலாம், ஆனா உடம்புல உயிர் இருக்க வர, அதுல ரத்தம் ஊறுற வர அதுக்கு துணை தேடதான் செய்யும். அந்த காலத்துல எதுக்கு புருஷன் செத்தா பொண்டாட்டியும் சேர்ந்தே சாகணும்னு உடன்கட்டை ஏறினாங்க தெரியுமா? ஏன்னா எங்கேயும் எப்பவும் வழி தவறி மான போயிடக்கூடாதுன்னு. அதுக்கு பதிலா உயிரையே விட்டாங்க. அப்படி சாகக்கூடாது, அது கொடுமைன்னு தான் மறுமணம் கொண்டு வந்தாங்க பெண்ணுங்களுக்கும். இள வயசுல துணை இல்லாம எந்த ஒரு ஆணு பெண்ணும் இருக்கவே முடியாது. ஆண்டு அனுபவிச்சு சன்னியாசம் போறது எல்லாம் பெரிய விஷயமே இல்ல. இந்த வயசுல சன்னியாசம் போறதுதான் கஷ்டம்.
எல்லாரும் புத்தரை பெருசா பேசுவாங்க, அவர் தன்னோட அரண்மனை வாழ்க்கையை விட்டுட்டு துறவியா மாறி போயிட்டாருன்னு. ஆனா ஒரு மனைவியையும் கை குழந்தையும் தனியா விட்டுட்டு போன அவரை விட அவர் போனதுக்கு அப்புறம் தனியாவே கஷ்டப்பட்டு வாழ்ந்த அவரோட மனைவி தான் பெரிய தியாகி. அப்படி இருக்கிறத விட ஒரு பெரிய நரகம் கிடையவே கிடையாது. உடம்புன்றது இயற்கை, அதை இயற்கையா தேடத்தான் செய்யும். அப்படி கூட உங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தரை ஒருத்தர் தேடலையான்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. எவ்வளவு நாளைக்கு மனோவையும் உன்னோட கடந்த காலத்தையும் காரணம் காட்ட போற? மனோ இல்லாம தான் இனிமே நீங்க ரெண்டு பேரும் உங்க ரூம்ல இருக்க போறீங்க. அவனை நான் உங்க ரூம்க்கு இனிமே அனுப்ப போறதே இல்ல. நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசணுமோ பேசி சீக்கிரம் ஒரு நல்ல முடிவெடுங்க. அதுதான் மனோவுக்கும் நல்லது, அகத்தியனுக்கும் நல்லது. என் புள்ள வழி தவறி போயிடுவானோன்னு எனக்கு பயமா இருக்கு அர்ப்பணா. அவனுக்கு இப்போ நீ தேவை, அது உனக்கு புரியலையா? உன்னை அவன்கிட்ட கொடுத்துரு. என்னால முடியலத்த. நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்து தினம் தினம் தோத்து போறேன். மாமா கிட்ட மனசை விட்டு பேசணும், இப்படி இருக்கக்கூடாதுன்னு தோணும். பேச ஆரம்பிக்கும் போது பழசு சேர்ந்தே ஞாபகம் வரும். அதுக்கப்புறம் குற்ற உணர்ச்சி மட்டும்தான் மிஞ்சும். அவர்கிட்ட நான் பேசவே மாட்டேன். இப்படியே தான் கொஞ்ச நாளா போகுது என்று கண் கலங்கினார். அர்ப்பணா, எத்தனையோ பேர் உயிருக்கு உயிரா காதலிச்சு அந்த காதல் கை கூடாம வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இல்லையா? ஆனா அத்தை, நான் ஒரு குழந்தையே. குழந்தை இருக்கும்போது ரெண்டா கல்யாணம் பண்றவங்க நம்ம ஊர்ல எல்லாம் இல்லையா என்ன? எல்லாத்துக்கும் மனசுதான் காரணம் அர்ப்பணா. உன்னோட புத்தி சொல்றத கேளு, மனசு சொல்றத கேட்காத. அங்க பாத்தியா மனோ எவ்வளவு சந்தோஷமா விளையாடுறான். அந்த சந்தோஷம் இன்னும் பல மடங்கு அதிகமாகணும்னா நீங்க ரெண்டு பேரும் சேரணும். பேருக்கு புருஷன் பொண்டாட்டியா வாழ்ற போதே மனோ இவ்வளவு சந்தோஷமா இருக்கிற மாதிரி பாத்துக்கிறீங்களே. நீங்க ரெண்டு பேரும் உண்மையிலேயே புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்தா அவனை இன்னும் எவ்வளவு கொண்டாடுவீங்க. நம்ம எப்படி வேணா இருக்கலாம்னு நினைக்கிறது ஒரு வகை, இப்படித்தான் இருக்கணும்னு இருக்கிறது ஒரு வகை. மனோக்காக நீங்க ரெண்டு பேரும் இப்படித்தான் இருக்கணும். இன்னும் கொஞ்ச நாள் ஆனா கண்டிப்பா அவனுக்கு வித்தியாசம் தெரியும். நிச்சயம் உங்க ரெண்டு பேரையும் கேள்வி கேட்பான். இன்னும் அவன் வளர்ந்து பெரியவனாகி அவனோட அப்பாவுக்கு அவன் அம்மா எந்த வகையில ஆறுதலா இல்லைன்னு தெரிய வந்தா அவன் உன்னை என்ன சொல்லுவான் சொல்லு? அத்த, நான் நிதர்சனத்தை பேசுறேன். அகத்தியனோட பேசு. அவன் வீட்டுக்குள்ள இருக்கும்போது நீ அவன் கூட இரு. அதுவே பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். தயவு செஞ்சு ரெண்டு பேரும் கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடாதீங்க. அவன் வந்தா நீ ஒளியிறதும் உனக்காக அவன் நைட் டியூட்டி பாக்குறதும் போதும் என்றதும் திகைத்தாள். தன் பிள்ளையை பற்றி ஒரு தாயாக சரியாக புரிந்து வைத்துள்ளார் என்று கண் கலங்க, அழாத, உனக்கு இன்னும் வயசு இருக்கு, இன்னும் உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நீள வாழ்க்கை இருக்குமா, பழசெல்லாம் மறந்துட்டு புதுசா வாழப்பாரு என்றார். சரிங்க அத்தை. என் மேல ஏதாச்சும் தப்பு இருந்தா மன்னிச்சிரு அர்ப்பணா. ஆனா நீயும் அவனும் சந்தோஷமா இருக்கணும்னு தான் உங்க அப்பாவும் ஆசைப்பட்டாரு, என் வீட்டுக்காரரும் ஆசைப்பட்டாரு. அந்த ஆதங்கத்துல உன்னை எப்ப ஏதாவது சொல்லியிருந்தா நீ பெருசா எடுத்துக்காத. ஐயோ அத்தை, உங்களை நான் என்னைக்குமே தப்பா நினைச்சதில்ல. யாருக்கு கிடைக்கும் இப்படி ஒரு குடும்பம்? என்ன போல ஒரு பொண்ணுக்கு இப்படி ஒரு மாமியார் கிடைக்க நான் தான் கடவுளுக்கும் உங்களுக்கும் நன்றி சொல்லணும். பெரிய வார்த்தையெல்லாம் பேசாத, இருட்ட ஆரம்பிச்சிருச்சு, வா வீட்டுக்கு போகலாம் என்று அர்ப்பணாவையும் மனோவையும் அழைத்து கொண்டு வீடு வந்து சேர்ந்தார்.